பிரச்சனைகள் முடிந்து அதிர்ஷ்ட யோகம் ஒவ்வொரு மகர ராசி நேயர்களுக்கும் கோடீஸ்வர ஆண்டாக 2025 பிறக்க போகிறது அப்படிங்கிறதுதான் நிதர்சனமான உண்மை. மகர ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நிமிஷமும் மனசுல கஷ்டத்தை உருவாக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை. 2 அடி மேல போனா 4 அடி இறக்கி விட்டுருதுங்க. நிம்மதியா சந்தோஷமா வாழ்க்கைய வாழலாம்னு நினைக்கும் போதுதான் ஒரு புது பிரச்சனை வரும். எந்த ஒரு விஷயத்த நம்ம யோசிக்கலையோ அதுலதான் மைனஸ் அப்படிங்கிறது ஏற்படுது. நிகழ்காலத்துல மகர ராசி நேயர்கள் பிறப்பதே மிகவும் அரிது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்களால எந்த ஒரு பிரச்சனையும் இதுக்கு மேல தாங்கிக்கக்கூடிய சூழ்நிலையே இல்லை. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாசி மகத்துக்கு சமம். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அவர்கள் சிரித்தாலே பெரிய விஷயங்க. அந்த அளவுக்கு மனம் விரும்பி போயிருக்காங்க. ரொம்ப நேர்மையானவர்கள், அன்புக்கு அடிமையானவர்கள், உண்மையானவர்கள், சத்தியத்திற்கு கட்டுப்பட்டவர்கள். ஆனால் வாழ்க்கையில் அதிகமாக சோதனைகளை சந்தித்தவர்கள், நம்பி ஏமாந்தவங்கன்னு ஒரே வார்த்தையில சொல்லணும்னா அது மகர ராசிக்காரங்களை மட்டும்தான் சொல்ல முடியும். தன்னுடைய நம்பிக்கையின் அளவு என்னங்கிறது யாராலையுமே சொல்ல முடியாது. தன்னையே அர்ப்பணிக்கக்கூடிய தன்மை மகர ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் உண்டு. தன்னோட கையில 10 ரூபா தான் இருக்கு அப்படின்னா எழுத்தாப்புல இருக்கிறவங்களுக்கு 10 ரூபா என்னங்க, 11 ரூபா கடன் வாங்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு மகர ராசிக்காரங்களுக்கு தான் உண்டு. ஒரு உருண்டை சோறு தான் இருந்தாலும் பட்டினியே கடந்து அந்த சோறை அடுத்தவங்களுக்கு கொடுத்து தனக்கு மிஞ்சினது தர்மம் அப்படிங்கிறத உடைக்கக்கூடிய தன்மை மகர ராசிக்காரங்களுக்கு தான் உண்டு. அப்பேற்பட்ட மகர ராசிக்காரர்கள் 2024 சந்தோஷமா இருந்தாங்கன்னா நெவர், இல்லவே இல்லை. இந்த அஷ்டம ஆண்டில் ஒவ்வொரு மகர ராசினியர்களும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு புது பிரச்சனையை சந்திச்சாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. எந்த அளவுக்கு ஏற்றம் இருந்ததோ அந்த அளவுக்கு சறுக்கல் இருக்கும். ஒரு ஏற்றத்திற்காக அவங்க படுற கஷ்டமும் போராட்டமும் அதிகம். ரொம்ப ரொம்ப சின்னதா நேர்மையா கஷ்டப்பட்டு போராட்டு சிறுக சிறுக சேமிச்சு ஒரு இடத்துல வந்து உட்கார்ந்தா நம்பிக்கை துரோகம் என்கின்ற ஒரே ஒரு சொல்லால சர்ருன்னு வீழ்ச்சி அடைவாங்க பாருங்க. அதை பார்க்கும்போது யாருக்கா இருந்தாலும் கண்ணுல தண்ணி வந்துடும்.
அந்த அளவு கஷ்டப்படுற மகர ராசினியர்கள் பிள்ளைகளாலும் சரி, பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, கூட பிறந்தவங்களும் சரி, புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவங்க மனசுல ஓடுற எண்ண ஓட்டம் யாருமே புரிந்து கொள்ள முடியாது. ஆனா ஒவ்வொரு மகர ராசினியர்களும் தன்னுடைய சுற்றில் உள்ள அனைவருடைய மன ஓட்டங்களை முன்பே அறிந்து அவர்கள் மனம் நோகாமல் வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள். அடுத்தவங்க ஒரு நிமிஷம் ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிற மகர ராசினியர்களே, நீங்க ஒரு நிமிஷமான சந்தோஷமா இருக்கணும்னு யாருமே நினைக்க மாட்டாங்க. உங்களுடைய சாப்பாடு, உணவு பழக்க வழக்கங்கள், உங்களுடைய டெய்லி ஹேபிட்ஸ் யாருக்குமே தெரியாது. உங்களை புரிஞ்சுக்கிட்டவங்க அப்படிங்கிறது ஒருத்தங்க இருக்கணும்னா பெரிய விஷயம்தான். இந்த ஏழரை சனிங்கிறது உங்களுக்கு 7.5 வருஷம் இருந்ததா அப்படின்னா கிடையவே கிடையாது. 9 வருட ஆண்டு காலமாக எந்த இடத்துக்கு போனாலுமே பிரச்சனை. நீங்க நேர்மையா இருந்தாலும் பிரச்சனை, உண்மையா இருந்தாலும் பிரச்சனை, ஏன் நீங்க நார்மலா இருந்தாலும் பிரச்சனை. ஒரு திருடனுக்கு எப்படி போலீஸை பார்த்தா பயம் வருமோ அது மாதிரி ஒரு சில பேருக்கு மகர ராசிக்காரங்களை பார்த்தாலே பயம் வருமா? காரணம், மகர ராசினியர்கள் எங்கேயாவது உண்மையை பேசிடுவாங்களேன்னு ஒரு பயம்தான், ரொம்ப வெளிப்படையா இருந்துருவாங்களேன்னு ஒரு ஆதங்கம் தான். அதிலும் மனசில் தோன்றிய சில விஷயங்களை ரொம்ப ரொம்ப தீர்க்கமா ப்ரொனவுன்ஸ் பண்ணிடுவாங்கிற ஒரு பயம்தான். இப்பேற்பட்ட எண்ணங்களுடைய மகர ராசிக்காரங்க வாழ்க்கையில எந்த ஒரு தருணத்திலையுமே சரி, மகிழ்ச்சியை தனிமையில் தனிப்பட்ட முறையில் ஒரு சந்தோஷத்தை திருப்தி அடைந்ததாக சொல்ல முடியாது. ஏன் திருமண வாழ்க்கையிலும் சரி, வேலை வாய்ப்பிலையும் சரி, மகர ராசிக்காரர்கள் இண்டிவிஜுவலா சந்தோஷத்தை அனுபவிச்சதா சரித்திரமே கிடையாது. அப்பேற்பட்ட மகர ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை 2025 சில கோடீஸ்வர யோகமும் புத்தாண்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஆண்டாகவும் இருக்க போகிறதுன்னு சொன்னா நம்புவீங்களா? முதல் காரணம், ஏழரை சனி வாக்கிய திருக்கணித பஞ்சாங்கப்படி முடிகிறது. இந்த சனி பகவான் உங்களுடைய சொந்த அதிபதி, குடும்பஸ்தானாதிபதி. இவர் உங்களுக்கு பிரவேசம் அடைவதால் வாழ்க்கையில் கடந்த 9 ஆண்டு காலமாக மகர ராசிக்காரர்கள் பட்ட கஷ்டமும் துயரமும் ஒரு முடிவுக்கு வந்துடும் தைரியமா சொல்லலாம். இது முடிவுக்கு வர்றது மட்டும் பிரச்சனை இல்லைங்க, முற்றுப்புள்ளி ஆகிவிடும்னு கூட சொல்லலாம். அந்த முற்றுப்புள்ளி எப்படி தெரியுமா இருக்கும்? நிலைத்து இருக்கும், பர்மனண்டா இருக்கும். அதில் எந்த விதமான மன வருத்தங்களும் இருக்காது. இழந்தது அனைத்தையும் மீட்டு விடலாம் மகர ராசிக்காரங்களே. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பொன்னான வாழ்க்கை, ஒரு நியாயமான வாழ்க்கை, ஏன் ரொம்ப சாதாரணமான வாழ்க்கையை எதிர்பார்த்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அது நியாயமாகவும் சந்தோஷமாகவும் கண்டிப்பாக உங்களை வந்து சேரும் என்று எதிர்பார்க்கலாம். மகர ராசிக்காரங்க யாருடைய லைஃப்லையும் தலையிடாம இருந்த போதும் உங்களுடைய கூட பிறந்தவங்களாலேயே சொத்து பிரச்சனை, அதே மாதிரி மனைவி கணவனால் டைவர்ஸ் வரைக்கும் பிரச்சனை, உங்களுடைய இண்டிவிஜுவல் மேலேயே சந்தேகப்படக்கூடிய சில வாழ்க்கை நடைமுறைகள், திருமண வாழ்க்கையில் சில போராட்டங்களை உருவாக்கிய ராகு கேதுவால் இனி உங்களுக்கு சங்கடங்கள் விலகும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ராகு கேது உங்களுக்கு 2ஆம் இடம் மற்றும் 8ஆம் இடத்தில் வரும்போது ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ராகு கேது தோஷம், சர்ப்ப தோஷம்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் இப்பயே இஎம்ஐ கட்ட முடியாத அளவுக்கு கஷ்டப்படுறேனே சார், இதுக்கப்புறம் ராகு கேது இப்படி பயிற்சி ஆகும்போது எனக்கு எந்த மாதிரி பிரச்சனை வரும், எந்த மாதிரி போராட்டம் வரும், ஏன் என்னால வாழ்க்கையை இதுக்கப்புறம் ப்ராம்ப்டா வாழ முடியுமான்னு வரைக்கும் நிறைய பேர் கேட்குறாங்க. நான் ஒரு விஷயம் தெளிவா சொல்றேன், ராகு கேது கிரகங்கள் மகர ராசியை என்றைக்குமே அஃபெக்ட் பண்ணது கிடையாது. மகர ராசிக்கு பிரச்சனையே மகர ராசிக்காரங்க தான். ஏன்னா நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களை பாதிக்கிறதே தவிர வேற யாரும் உங்களை கஷ்டப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. மகர ராசி நேர்களே, மனதில் தெளிவும் சந்தோஷமும் இருக்கக்கூடிய நீங்க ஒரு நிமிஷம் கூட வருத்தப்பட்டதா என்னைக்குமே சரித்திரம் இருக்கான்னா உங்களுக்காக வருத்தப்பட்டதா சரித்திரமே கிடையாது. காரணம் என்னன்னா, எதையும் கடந்து போகக்கூடிய மனநிலை உடைய நீங்கள் சில காலமாக உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சில அழுத்தங்களையும் சில தேவையில்லாத குழப்பங்களையும் சந்தித்து கொண்டிருக்கிறீர்கள். இதற்கு காரணம் இந்த கேது பகவான். உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை சிறிது சிறிதாக உடைத்து கொண்டிருந்த கேது பகவான் இப்பொழுது பெயர்ச்சியாவதினால் 2025 பாக்கியஸ்தானம் பலம் பெறுவதனாலும் கண்டிப்பாக வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும் நம்பலாம். அதே மாதிரி குரு பகவான் 6ஆம் இடம் ரணரோண ருத்ரஸ்தானத்திற்கு செல்கிறார். உங்களுக்கு என்ன உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, யார் உங்களுக்கு நண்பன், யார் எதிரிங்கிறத தெளிவா ஒரு வட்டம் போட்டு காமிக்கக்கூடிய நேரம் இதுதான். அதுவும் குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய 10ஆம் வீட்டில் பதிகிறது.
இந்த 10ஆம் வீட்டில் குரு பார்வை பதியும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, வேலை வாய்ப்பில் பிரச்சனைகள் குறையும். அதே மாதிரி 12ஆம் இடம் அப்படிங்கிற விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதினால் உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறையும். அதே மாதிரி உங்களுடைய 2ஆம் இடம் அப்படிங்கிற குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா 2ஆம் இடத்துல 3.25 வருஷமா இருந்த சனி பகவான் அதிசாரம் வக்ரகம் ஏன் அங்க இருந்து குடும்பத்தை ஒட்டச்சிட்டாருன்னு சொல்லலாம். மகர ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் சந்தேக பார்வை ஒன்று விழுந்தது அப்படின்னா லாஸ்ட் 3 வருஷத்துல 2 திருமணம் கூட சில மகர ராசினியர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். காதல் தோல்வி ஏற்பட்டிருக்கும், மன ரீதியான பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும், வலிகள் ஏற்பட்டிருக்கும், வேதனைகள் ஏற்பட்டிருக்கும், குடும்ப செலவுகள் ஏற்பட்டிருக்கும், அதே மாதிரி இழப்புகளே ஏற்பட்டிருக்கும். இதை எல்லாத்தையும் தணிக்கக்கூடிய அமைப்பாக குரு பகவான் வருகிறார் அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் புது ஒளி அத்தியாயத்தை குடும்பத்தில் ஏற்றப்போகிறார் என்பது உண்மை. உங்களுடைய கண்ணுல அழுத தண்ணீருக்கு ஒரு பலன் உண்டு என்பதை குரு பகவான் உணர்த்துவார். உங்களுடைய இண்டிவிஜுவல் கேரியர்ல 2025 ஒரு மிகப்பெரிய ஆண்டாக இருக்கும். நீங்க நடிச்ச படமாக இருக்கட்டும், நீங்க போறக்கூடிய விழாக்கள் மேடைகளாக இருக்கட்டும், உங்களை பற்றிய செய்திகளாக இருக்கட்டும், எல்லாமே பலம் பொருந்தியதாக இருக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய ஆண்டு. உங்களுடைய தனித்திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஆண்டு, உங்களுடைய சாதனைகளை உருவாக்கக்கூடிய ஆண்டு, மொத்தத்தில் கோடீஸ்வர யோகத்தை உருவாக்கக்கூடிய ஆண்டு 2025 மகர ராசிக்கு உண்டுன்னு நம்பலாங்க. வீடியோ 1ல இவ்வளோ டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கேன். வீடியோ 2 மகர ராசிக்காரங்க நீங்க என்ன செய்யணும்னு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க மீன மகர ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோக்காக காத்துட்டு இருக்கேன். கண்டிப்பா உங்களுக்கு பதில் சொல்றேன். நன்றி, வணக்கம்.